நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாயிருக்கிறேன்.
ஆமென்.
என் கட்டுகளை அவிழ்த்து விட்டு
என்னுடைய கட்டுகளை அவிழ்த்து விடுகிறீர்,
நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி
நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி யாவுடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
யாவுடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
கட்டுகள் உடைக்கப்படணும். கட்டு இருக்கிற போது உனக்கு தேவனை துதிக்க முடியாது. தயவு செய்து சொல்றேன். உன் கட்டு உன்னை என்ன செய்யும்? அடிமைப்படுத்தும். அது என்ன கட்டு? வேதத்துல நீங்க வாசித்தீங்கன்னா மரண கட்டுகள், பாதாள கட்டுகள், அப்புறம் நெருக்கங்கள், அப்புறம் இருள், இது எல்லாமே உன்னை சூழ்ந்து கொள்ளும். நான் இப்ப விளக்க நேரம் இல்லை. இதெல்லாம் உன்னை சூழ்ந்து கொண்டால் உன்னால ஜெபிக்க முடியுமா? உன்னால தேவனை ஆராதிக்க முடியுமா? அப்ப முதல்ல உன்னுடைய பிரச்சனை மாறணும், உன்னுடைய போராட்டம் மாறணும், உன்னுடைய கட்டுகள் மாறணும். உன்னுடைய கட்டுகள் மாறல அப்படின்னா நீ துதிக்கிற துதி துதி அல்ல, நீ ஜெபிக்கிற ஜெபம் ஜெபம் அல்ல, ஆராதிக்கிற ஆராதனை ஆராதனை அல்ல. ஆமென். நம்ம எல்லாம் என்ன பண்றோம் தெரியுமா? பாவத்தோடய ஆராதிக்கிறோம். மாம்சம் நம்மளை அடிபணிய பண்ணி நம்முடைய கிரியைகள் மேலோங்கி நிற்கிறது. பல தடவை நம்ம வேண்டாம் வேண்டாம்னு வச்சுக்கிற சாதனங்கள் என்ன செய்யும்னா நம்மளை அடிமைப்படுத்துது. ஆனா நம்ம துதிக்கிறோம். எப்படி? நீ அடிமை யாருக்கு? உன்னுடைய மாம்ச இச்சைகளுக்கு அடிமை, பணத்துக்கு அடிமை, பொருட்களுக்கு அடிமை, மண்ணுக்கு அடிமை, பொண்ணுக்கு அடிமை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் நீ அடிமையா இருக்கிற. எப்படி தேவனை துதிப்ப சொல்லு? ஆனா அப்ப எப்படி நடிக்கிற தெரியுமா? உன் நடிப்பு எப்படி இருக்கு தெரியுமா? அப்பா அதிபயங்கரமா இருக்கும். நானே சில நேரத்தில் ஏமாந்து போவேன். உண்மையிலேயே இவங்க இப்படியா? ஆனா அவங்க பிரசங்கம், அவங்க ஊழியம், அவங்க தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற நிலை, அவங்களுடைய ஜெபம், அவங்களுடைய விசுவாசம் எப்பா எப்படி இருக்குது அப்படின்னு நானே ஏமாந்து போக வேண்டிய நிலைமையில் இருக்குதுங்க. எங்க அப்பா மட்டும் என்கிட்ட இல்லை அப்படின்னா நானே ஏமாந்துருவேன். பிரைஸ் யாஷுவா, அல்லேலூயா. கழிஞ்ச வெள்ளிக்கிழமை தஞ்சாவூர்லேருந்து வந்து ஐயாட்ட பேசணும். ஐயாவை பற்றி தேவன் எனக்கு பலிப்பீடத்தில் சில விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். ஐயாட்ட கேட்டேன். ஐயா சொல்றார், ஆமா. முதல்ல சொன்னார், ஐயா நான் எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு வந்துட்டேன் ஐயா, யாசுவா மேசியாவுடைய நாமத்தில் எல்லாத்தையும் உதறி விட்டுட்டேன். அந்த ஐயாட்ட போய் நான் கேட்டேன், ஐயா இதெல்லாம் இருக்குதே, ஐயா வச்சிருக்கிற முதல்ல இதை ஒடியா. சரி விட்டேல, விட்டதை யாருக்கு கொடுத்த சொல்லுன்னு கேட்டேன். என்னது பேபா, நீ சொல்றதெல்லாம் தேவ சமூகத்தில் வராது. இப்போ ஒண்ணு இல்லை, இந்த பையன்கிட்ட பிசாசு இருக்குது. பிசாசு இருக்கிறது ஒரு பாஸ்டர் இந்த பையன்கிட்ட ஜெபம் பண்ணி பிசாசை மாத்தினாரு. இவர்கிட்ட இந்த பிசாசு எங்க போச்சு? நான் கேட்கிற கேள்வியை இந்த உலகத்தில் இருக்கிற ஒருத்தன் கூட பைபிள் இல்லாமல் பதில் சொல்ல முடியாது.
தெரியுமா? எங்க போச்சு? சரி, இவன்கிட்ட வேற அடிமைத்தனம் இருந்தது. இந்த பையன் குடிக்கிறவன், சிகரெட் பிடிக்கிறவன், பொறுக்கித்தனம் பண்றவன், தம்பி சும்மா எல்லாம் இந்த பையன் இருக்குது. இந்த பையனுக்காக ஜெபம் பண்ணி எல்லாம் போச்சா? எங்க போச்சு? பைபிள் சொல்லுது, இளைத்து போன மிருகத்தினிடத்தில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து அந்த மிருகத்தை பாலைவனத்திலே விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அது பாலைவனத்திலே விரண்டோடி போன மிருகம் மறுபடி வரக்கூடாது. மறுபடி வந்தால் அந்த பிரச்சனை உனக்கு 7 மடங்கு பிரச்சனையை கொண்டு வரும். பைபிள் தெரியல, கேட்டா பாஸ்டர், கேட்டா விசுவாசி, பைபிள் தெரியாது. யார்கிட்ட கொடுத்த? வேணுமா வேண்டாமா? சத்தியத்தை அறி முதல்ல, சத்தியம் உன்னை விடுதலாக்கும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோடு கூட சர்வ வல்லமையுள்ள தேவன் பேசிக் கொண்டிருக்கிற காரியம், நீ தேவனை துதிக்கணும். எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரியாகிய தேவன் உன்னை துதிக்க சொல்றார். நீ துதிக்கிற போது தேவ கிருபை, விசுவாசம், தைரியம் உனக்குள்ளே கடந்து வந்து உன் சத்துருவை நீ ஜெயிக்க ஆரம்பிப்பாய். ஆனபடியினால் எல்லாரும் கண்களை மூடுவோம். தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருந்து அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறார்.